சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்கம்மா. ஓகேம்மா. ஆ ஆ சரிம்மா, அப்படியே ஆ ஆஹா சரிம்மா. ஓ ஆ ஆ மெதுவாக சாப்பிடுங்கம்மா, குத்தாதீங்கம்மா. மெதுவாக சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஆ ஆ சரி சரி சரி. ஆ சரி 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 சரி. ஆ சரி, சாரி. மெதுவாக சாப்பிடுங்கம்மா, கை வலிக்கும்ல. ஆ சாப்பிடு. ம் வாயில் வச்சுன்னு கத்தினே எல்லாம் கீழே விழுந்துரும் இல்லையா? ஆமாம். ஆ சரி சரி. இங்கே வரீங்களா? தண்ணியை போட்டு சாப்பிட்றீங்களா? ஆ சரி சரி சரி, ஓகேம்மா, அப்படியே நடக்கட்டும். சரிம்மா, ஓகேம்மா. ஓ சரி சரி சரி. அப்புறம் என்னாச்சு? ஆ ஆஹா ஆ பத்தியா? ஆ ஆ ஆ ஆ பத்தியா? ஆஹா வாங்கம்மா, அப்படி வந்து வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் போங்க. சரி சரி சரி. ஆ சாப்பிடுங்க. ம் ஆ ஆ சரி, ஓகே. சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா. ஆ சரி, ஓகே. வரீங்களா? ஆ ஆ நீங்கள் குத்தின இடம் வலிக்கிறதுமா, மெதுவாக சாப்பிடுங்கம்மா. ஆஹா, நன்றிம்மா.